ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க பச்சை பயிரை வச்சு குழம்பு செஞ்சுக்கலாம். இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாத ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பச்சை பயிர் நான் கடையில தான் வாங்கிட்டு வந்தேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சூடாக வறுத்துக்கலாம். நான் ஒரு நூற்றம்பது எடுத்திருக்கிறேன், நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன், போதும். அதுவே ரெண்டு நேரத்துக்கும் குழம்புக்கு சரியா இருக்கும். மூணு பேருக்கு தேவையானது அளவு சொல்லியிருக்கேன் நான். இதை வந்து வறுத்துக்கலாம் நல்லா. பாருங்க, பச்சையா இருக்கிறது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும், ரோஸ்ட் ஆகி வரும். அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் வறுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வறுத்துக்கணும்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும் வறுத்து செய்யறதுனால. அதனால நாங்கள் வறுத்து செய்கிறேன். பாருங்க, வறுத்துக்கலாம். மெதுவாக தான், உடனே டக்குன்னு வறுத்துட முடியாது, கொஞ்சம் பொறுமையாக வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும், பொறுங்க. கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், புதுசாகவும் இருக்கும். எப்பயும் சாம்பார் வந்து நம்ம பருப்பு போட்டு செய்யறதை விட இது வேற டேஸ்டா இருக்கும். இது வேற டேஸ்ட், அந்த டேஸ்ட் வராது, இது இது வேற டேஸ்டா இருக்கும். பாருங்க, இது பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாத்தீங்களா, ரோஸ்ட் ஆயிருச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இப்போ வந்து நான் ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். நீங்க டேக்ஸால கூட வேக வச்சுக்கலாம். குக்கர்ல நான் குக்கர் வச்சுட்டு பாருங்க, நான் வறுத்து உடச்சி புடச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த வறுத்த பயிரை அம்மிக்கல் வச்சு உருட்டி இது பண்ணிக்கலாம். அப்படி அம்மிக்கல் இல்லாதவங்க வந்து மிக்சி ஜார்லேயே கொர கொரப்பா போட்டுக்கலாங்க. இப்போ அதை போட்டு நான் நூற்றம்பது கிராம் எடுத்தேன் இல்லையா வறுத்தது, அதை உடச்சின்னு வந்து குக்கரில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு கால் லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். கால் லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு அஞ்சு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி அஞ்சு தக்காளி, பச்சை மிளகா எட்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இது நல்லா காரமாக இருக்கும், காரசாரமாக. ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். பூண்டு ஒன்று தோல் உரிச்சு வச்சிருக்கேன். இது எல்லாமே இப்போ சேர்த்துட்டோம். அதில் ஒன்றாவே எதையும் வதக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு மட்டும்தான் வறுக்கணும். அதெல்லாம் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள். அப்புறம் பெருங்காயம் ரெண்டு சிட்டிகை. அடுத்து வந்து சீரகம். சீரகம் சேர்த்தா நல்ல ஜீரண சக்தியா கொடுக்கும். ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அதனால ஜீரணம் ஜீரணம் ஆகும். பருப்புனாவே கொஞ்சம் மந்தம்னு சொல்லுவாங்க. அதனால சீரகம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்ப வந்து நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். ரெண்டு விசில் வரட்டும். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். வறுக்கிறது தான், வறுத்துட்டு அதை உடச்சின்னு வந்தா சரி, அவ்வளவுதான். மிக்சி ஜார்ல கூட கொர கொரப்பா அடிச்சு பொரிச்சுன்னு வந்துடலாங்க. ஒன்றும் பாதியமா கொர கொரன்னு இது பண்ணி நான் அம்மிக்கல்ல வந்து உருட்டி இது பண்ணிட்டு வந்தேன். ரெண்டு விசில் வரட்டும் குக்கரு, பார்க்கலாம். நம்ம விசில் வந்துருச்சு. விசில் வந்துட்டு நான் அந்த கேஸ் லீக் பண்ணிட்டு எடுத்துட்டேன். பாருங்க, பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பரா பார்க்கும்போதே நம்மளுக்கு கலர்ஃபுல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நான் டேசல்ல மாத்திக்கிறேன். அதை டேசல்ல மாத்திட்டு கடையிறதுக்கு அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு சில கடையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா நம்ம ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி ஜார்ல நைஸா அரைச்சிக்கலாம். அது மிக்சி ஜார்ல அரைச்சா அவ்வளோ டேஸ்ட் வராது, அதனால கடைஞ்சிக்கலாம். மத்து வச்சு கடைஞ்சோம்னா தான் அது தனி டேஸ்ட் தான். எப்பயுமே நான் எப்பயுமே மத்து வச்சு தான் கடைவேன். உப்பு அதில் சேர்த்துக்கலாங்க. அந்த கல் உப்பு சேர்த்துக்கணும்னா அப்போ கடையும் போது ஈஸியாக கடைப்பட்டுடும், நல்லா நைஸாக வந்துடும். அதனால சே கல் உப்பு சேர்த்துட்டு மசிச்சுக்கோங்க. தண்ணி இப்போ பொரியல் பார்த்துக்கலாம். தண்ணி ஒரு கால் லிட்டரு கட்டை சேர்த்துக்கலாம். அந்த காய் நிரப்பா இருக்கிற அளவுக்கு சேர்த்துக்கினாலே போதும். கேரட் பீன்ஸ் ரெண்டுமே சேர்த்து கால் கிலோ நறுக்கி இருக்கிறேன். கேரட் பீன்ஸ் பொரியல் சேர்த்து பா பண்ணலாம். இப்போ இதுக்கு பாருங்க, அந்த காய் முக்கக்கூடாது, அந்த காய் இருக்கிற அளவுக்கே தண்ணி இருக்கணும். அவ்வளோ இருந்தா போதும். வேகட்டும். நம்ம அந்த சுருக்கை நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அது வேகட்டும்னு சொல்லிட்டு அதில் அது அப்படியே ஒரு தட்டு போட்டுக்கிட்டு எல்லாம் வெ வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். நம்ம பருப்பு மசிச்சோம் இல்லைங்களா, அதை நல்லா நைஸா மறைச்சிடலாம். அது வே வேவுறங்காட்டிக்கா நம்ம மசிச்சிடலாம், டக்குன்னு வேலை முடிஞ்சிடணும். பருப்பு வச்சுட்டு காய் நறுக்கிடலாம். காய் நறுக்கி பாருங்க, இது மாதிரி வேக வச்சுட்டு பருப்பு எடுத்து கடைஞ்சிடலாம். இப்ப நல்லா நைஸா கடைஞ்சிட்டேன் நானு. பாருங்க எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா நைஸா கடைஞ்சாச்சு. இப்போ வந்து இந்த பதத்துக்கு கடைஞ்சிட்டு தண்ணி சேர்த்து கழுவிடலாம். மத்த எடுத்துக்கலாம். இதுக்கு தேவைக்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியா வேணும்னாலும் கட்டியா நம்ம சப்பாத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நம்ம இட்லி தோசைக்கு வேணும்னா ஓரளவுக்கு மீடியமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்ப தண்ணி தாளிப்பு பார்த்துக்கலாம். ஒரு இது கரண்டி வச்சுட்டு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடாறுனதும் வடகம் சேர்த்துட்டேங்க. வடகம் சேர்த்துட்டு கருவேப்பிலை மூணு காஞ்ச மிளகாய் ரெண்டா கட் பண்ணி மூணு காஞ்ச மிளகாய் இதை சேர்த்து நல்லா பொரிச்சுக்கலாம். செம்ம டேஸ்டா இருக்கும். வடகம் போட்டு தாளிச்சிட்டோம்னா ஊரே மணக்கணுவாங்க ஊர் சைட்லலாம். பாருங்க, இப்ப அது நல்லா செவந்து வந்த உடனே அந்த குழம்புல எடுத்து ஊத்திக்கலாங்க. அப்படி அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். நம்ம சாதா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கிற டேஸ்ட்டை விட வடகம் போட்டு தாளிக்கிறது அவ்வளோ நல்லா டேஸ்டா இருக்கும். தாளிச்சிட்டேன் இப்போ நான். தாளிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு தேவைக்கிற அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அது சு கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு மேலே வச்சிடலாங்க. உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியா இருந்தா சேர்த்துக்கலாம். நம்ம காரம் தேவைக்களப்பு முதல்ல போட்டாச்சு. இட்லி பாருங்க, சுடு சுட என் பையனுக்கு காலைல டிஃபனுக்கு இட்லி போட்டுட்டு குழம்பு ஒரு கொதி வந்தவொடனே எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். செம்ம டேஸ்டா இருக்கும். அப்படியே பத்திக்க பத்திக்க சாப்பிடும்போது அவ்வளோ அருமையா உள்ள போகுங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எப்பயும் இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னி சாப்பிட்றத விட இந்த போல ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். இப்ப பாருங்க, காய் வெந்துருச்சு. நம்ம அந்த காயை வந்து ஸ்லோவில் வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு பொறுமையா வெந்துடும். அந்த காயில தண்ணியும் வேஸ்ட் ஆகும். நிறைய பேர் காய் வேக வச்சா தண்ணி வேஸ்டா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்காக தண்ணி திட்டமா வச்சுட்டோம்னா காயும் வெந்துடும், தண்ணியும் அதுலயே சரியா போயிடுங்க. இப்போ நம்ம அந்த காயை வடிச்சு எடுத்துட்டு தாளிப்பு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டீங்களா நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதங்காட்டிக்கும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கறிவேப்பிலை ஒரு கொத்து, காஞ்ச மிளகாய் நாலஞ்சு காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி கிள்ளி வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க, கறிவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை பயிர் குழம்புக்கும் இந்த கேரட் பீன்ஸ் பொரியலுக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும், செம்ம டேஸ்டாகவும் இருக்கும். பெருங்காயம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் வதங்கும் போதே சேர்த்துடலாங்க. நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சு வரும்போது நல்லா வாசனையா இருக்கும். பெருங்காயம் நல்லா வதங்கி பாருங்க, ரோஸ்டா வரட்டும். நல்லா செவ செவந்து வந்தவொடனே நம்ம இப்போ காய் சேர்த்துடலாங்க. வேக வச்சு வச்சுட்டோம் ஏற்கனவே காய். செம்ம ஈஸியா பண்ணிடலாம் இது டக்குன்னுட்டு. பாருங்க, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஏற்கனவே உப்பெல்லாம் எதுவும் போடலை. இப்போ தேவைக்கிற அளவு கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே எதுவும் மஞ்சத்தூளோ உப்போ காரத்துக்கு எதுவுமே சேர்க்கல. காயில வெறும் காய் மட்டும் வேக வச்சு வச்சிருந்தோம். இப்பதான் நான் மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். காஞ்ச மிளகாய் காரத்துக்கு சேர்த்திருக்கேன். இப்ப வந்து அடுத்து தேங்காய் ஒரு பத்தை எடுத்து நல்லா துருவி வச்சுக்கலாங்க. மிக்சியில போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை நைஸா துருவுறது இருந்தா துருவியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த காய் அப்படியே கொஞ்சம் லைட்டா வதங்கி வரட்டும். அந்த சுருக்கா நம்ம தேங்காய் துருவி வச்சுக்கணும்னா போட்டு இறக்குறதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால நான் சொல்றேன், இது அப்படியே வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதங்காட்டிக்கும் அதை ரெடி பண்ணி வைக்கலாம். தேங்காய் துருவலை தேங்காய் துருவி வச்சுட்டோம்னா நம்ம இது நல்லா வணங்கி வந்த உடனே போட்டு இறக்கிடலாம். அதனாலதான் முன்னாடியே துருவி ரெடியா வச்சுக்க சொல்றேன். அப்புறம் இதுக்கு ஒரு மசாலா பார்த்துக்கலாம். நம்ம ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்க்கல, இப்பதான் சேர்க்கிறோம். நம்ம உப்பு காய் வெந்த உடனே சேர்த்தோம்னா நல்லா இருக்கும். காய் வேகும் போதே போட்டுட்டோம்னா உப்பு ஜாஸ்தியா போயிடும். அதனால தண்ணி சுண்டிடுது இல்லையா, அதனால இப்ப பாருங்க லாஸ்டா தான் நான் உப்பு சேர்த்துட்டு தேங்காய் துருவி வச்சுக்கலான்னு சொன்னேன் இல்லையா, ஒரு பத்தை, அதை துருவி வச்சது சேர்த்துட்டேன். இப்போ வந்து வேர்க்கடலையும் கொஞ்சம் மிளகாத்தூளும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி பவுடர் வச்சுக்கணும்னா எந்த காய் பொரியலுக்காக இருந்தாலும் சேர்த்து லாஸ்ட்டாக இறக்கும்போது சேர்த்துட்டு இறக்கிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுசும் பார்த்து thank you.